அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் வினிடா மேரி அவர்கள்.
அனைத்து தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வீழ்ந்துவிடா வீரம், மண்டியிடா மானம். பெண் விடுதலை இல்லையே மண் விடுதலை இல்லை. எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சி, ஏன் வேண்டும் நாம் தமிழர் கட்சி? ஐம்பது அறுபது ஆண்டுகள் ஆண்டு அதிமுகவும் சரி திமுகவும் சரி, மக்களே எல்லாரும் நின்று கொண்டிருக்கிற அனைவருமே எங்கள் உறவுகள் தான், எங்கள் தொப்புள் கொடி உறவுகள் தான். தாய் தமிழில் இருந்துதான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் பிற மொழிகள் ஆந்திரம் எல்லாமே பிறந்திருக்கிறது. தாய் மொழி தமிழ், அதனால் எல்லாம் தைரியமாக பேசலாம், உரிமை இருக்கிறது. உங்கள் அன்பு சகோதரி சொல்கிறேன், பெண்களுக்கு நாம் தமிழர் கட்சியில மத்தவங்க கொடுக்கிற மாதிரி தைரியமா வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எல்லாம் வந்து தைரியமா இதுல வந்து நின்னு களமாடலாம். கட்சா அது ஒரு சாக்கடை, அரசியலா அது ஒரு சாக்கடை. நாம் தமிழர் கட்சி எதுக்கு வந்திருக்கு தெரியுங்களா? அந்த சாக்கடையில் இருக்கிற புழுக்களையும் பூச்சிகளையும் எடுத்து அதையும் சுத்தகரிப்பு செய்து மக்களுக்கு பயனுள்ள ஒரு பாத்திரமாக மாத்திருக்கிறது தான் நாம் தமிழர் கட்சி. அது இல்லாம சரி சமமா எல்லாத்துக்குமே சரி சமமா வேட்பாளர்கள் அறிவிப்பு பண்ணியிருக்காங்க. நூத்தி பதினேழு ஆண்கள் வேட்பாளர், பெண்கள் வேட்பாளர். ஆணுக்கும் பெண் இங்கு சமம், ஆணும் பெண்ணும் சமம். இதுதான் நாம் தமிழர் கட்சி. அதே போல திரையில் இருப்பவர்களை தேடாதீர்கள், இன்னும் முட்டாளாக இருக்காதீங்க. பழனி பாபா அன்னைக்கே சொல்லியிருக்கிறாரு, தரையில இறங்கி உன்னோட உன்னுடைய அக்கா தங்கச்சி, உன்னுடைய அண்ணன் தம்பி, உன் அப்பா, உன் பெரியப்பா, இவங்களுக்கு நீ நில்லு. அதை விட்டுட்டு திரையில இருக்கிற ஏன்டா நடிகனை தேடி ஓடுறேன்னு அவர் சொன்னாரு, அதையும் நீங்க கேட்கல. அதே போல நம்ம செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்றாரு, திரையில இருக்கிற இன்னைக்கு விஜய் வந்திருக்காரு, அது புதுசா நேத்து முளைச்சா காலம், அது போயிடும், அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. வந்து நீங்க இந்த அடுத்த கட்சி பத்தி பேசுறதுக்கு நாம் தமிழர் கட்சி எதுக்காக வந்திருக்குன்னா, இன்னைக்கு நீலகிரி மலை மாவட்டத்துல நீங்களே உங்களுக்கே தெரியும் எத்தனை திரைப்படங்கள் எடுத்திருப்பாங்க. ஆதி காலத்துல வெள்ளைக்காரர்கள் வாழ்ந்து கொண்டு இருந்த நீலகிரி எதற்காக ஆக்கிரமிச்சாங்க?
இந்த இடத்துல மூலிகை பொருட்கள் அதிகமாக இருக்குது, நீலகிரியில வளங்கள் அதிகமா இருக்கிறது, கனிம வளங்கள் அதிகமா இருக்குது. சேட்டலைட்ல போய் நீங்க வந்து அந்த சேட்டலைட்ல இருக்கிறத தேடுறதுக்கு போனாங்க நீங்க நினைக்காதீங்க. இந்த தமிழ்நாட்டுக்குள்ள என்ன கனிம வளம் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் மேல சேட்டலைட்டை அனுப்பியிருக்கிறான். ஆனா இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு வளங்களையும் இந்த திமுக அரசும் அதிமுக அரசும் மாத்தி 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 ஆண்டு நம்மள வளமுள்ள தமிழ்நாட எல்லா அரசர்களும் தேடி வந்த காலகட்டத்துல, ஆனா இந்த இடத்துல ஆளை விடாம ஏன் நான் இன்ன வரைக்கும் தமிழ்நாடு வந்து எந்த அர ஒரு போர் தொடுத்து வரும்போது கூட தமிழ்நாடு மட்டும் யாருனாலையும் கைப்பற்ற முடியல. அந்த அளவுக்கு மனித பலம், ஏன்னா சகோதரத்துவம் அந்த இடத்துல இருந்துச்சு, ஒன்றாய் திரண்டு நின்றார்கள் அந்த காலத்திலேயே. அதே போல சுபாஷ் சந்திர போஸ் அந்த காலத்துல வந்து போர் தொடுக்கும், எங்களுக்கு எல்லா மாநிலத்தில இருந்து எங்களுக்கு ஆட்கள் வேணும்னு சொன்ன உடனே பசும்பொன் தேவரையா தலைமையில தமிழ்நாட்டில இருந்து மட்டும் இளைஞர்கள் மட்டுமே போருக்கு சென்றிருக்கிறாங்க டெல்லிக்கு. ஆனா இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாமே குப்பரை படுத்து குடிச்சிட்டு படுத்து கிடக்குறீங்க. ஒவ்வொரு தாய்களுக்கும் தகப்பனுக்குமே அந்த வாலிப பசங்களெல்லாம் எப்படி இருக்கிறீங்க தெரியுமா? தொல்லையா தான் இருக்கிறீங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த அம்மா அவங்க எல்லாம் அரிசி வாங்கிட்டு போறாங்க, பருப்பு வாங்கிட்டு போறாங்க. ஏன் அதுக்கு கூட உங்களுக்கு கதி இல்லையா? நீங்க தான் தமிழ்நாடு முன்னேற்ற பாதையில் செல்கிறது என்று சொல்லுகிறீர்களே ஸ்டாலின் ஐயா. அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுக்கும் நிலையில் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்களை வைத்திருக்கிறீர்கள் நீங்க. எதற்கா சரி படிப்புக்கு பணம் கொடுக்கிறோம் பணம் கொடுக்கிறோம் அதெல்லாம் வேண்டாம், நாங்க படிச்சுக்கிறோம், கவர்மெண்ட் ஸ்கூல்லயே நாங்க பிள்ளைங்களை படிக்க வச்சுக்கிறோம், வேலையை மட்டும் நீங்க கொடுங்க. அதே போல வட மாநிலத்திலிருந்து நம்மளுடைய தாய் நிலம் இது, ஏன் தாய் வீடு, ஏன் தாய் மண்ணு இது, எப்படி நீ போய் அடுத்த மாநிலத்தை விட ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் தான் ஒரு ஒரு மக்கள் வந்து அடுத்த மாநிலத்தில இருந்து வந்து நம்ம மாநிலத்துல வாழ்றதுக்கு ஒரு தகுதி இருக்குது, அதுதான் சட்டம். ஆனா அதையும் மீறி உங்களுக்கு இஷ்டத்துக்கு கொண்டு வந்து அடுத்த மாநிலத்தை கொண்டு இங்க இறக்கி விடுறீங்களே, அப்ப தமிழ்நாடு மக்களை நீங்க அப்பா சாமி நல்லா படிங்க, படிச்சு முடிச்சோம்னா நீ இன்ஜினியர் ஆயிரணும், டாக்டர் டாக்டர் ஆயிரணும், எப்படி ஆகுவேன்? இந்திக்காரனுக்கு எல்லாம் வேலை கொடுத்துருவேன், பொய் சொல்லி என் குழந்தைங்களை எல்லா எஜுகேஷனுக்குள்ள எல்லா இங்கிலீஷ் மீடியத்துல சேர்த்து வச்சிருவேன், கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாம் மூடி வச்சிருவேன். ஏழை குழந்தை எங்க போய் படிக்கும்? தமிழர்கள் எல்லாம் அடிமையா இருக்கணும். ஏமாளி கூட்டமா திரையில திரையில இருக்கிற நடிகரை நம்பி ஓட்டு போடுவாங்க, பிராந்தி கொஞ்சம் கொடுத்துட்டா குடிச்சிட்டு போய் குப்புறப்படுத்துருவாங்க. இப்போ ஒரு ஆம்பளை வீட்டுல இருந்தாலும் சரி, பசங்களை பெத்து வச்சிருந்தாலும் சரி, பெண்களும் சேர்ந்து ஏந்திரமா வேலைக்கு போறாங்க. ரெண்டு பேரும் அந்த இடத்துல குடிகாரனுங்க ஆயிட்டாங்க. நாற்பது வயசு நீங்க புரிஞ்சு வச்சுக்கோங்க, அரசு வேலையில செய்யறவங்களும் சரி, கூலி வேலை செய்யறவங்களும் சரி, அந்த குடி போதையினால தன்னுடைய வாழ்க்கையை எப்படி எல்லாம் அழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. கொஞ்சம் சிந்திங்க. வரக்கூடிய இளைய தலைமுறைகள் சிந்தித்து செயல்படுங்க. இப்ப நீலகிரி மலை மாவட்டத்துல மட்டும் கேரட், பீன்ஸ், பீட்ரூட், மலை காய்கறிகள் எத்தனை வருது, எத்தனையோ இந்த இடத்துல வந்து அதிகாரிகள் வந்துட்டு போறாங்க தானே. ஆனா அந்த அந்த வருமானம் இங்கேயே அவங்களுக்கான ஒரு தொழில். அது இதே இடத்துல கேரட், பீன்ஸ், பீன்ஸ், பீட்ரூட் எல்லாம் எடுத்துட்டு போய் நூடுல்ஸுக்குள்ள ட்ரை பண்ணி அங்க இருந்து உங்களுக்கு கலர் கலரா அனுப்புனா தான் சாப்பிடுவீங்களா நீங்க?
ஏன் அந்த தொழிற்சாலையை இங்க கொண்டு வர பதப்படுத்துங்க. மருத்துவ தயார் வந்து மாத்திரை தயாரிக்கிறாங்க, டானிக் தயாரிக்கிறாங்க, தலையில ஹேர் ஆயில் பேஸ் வாஷ்ன்னு சொல்லிட்டு அவன் ஃபாரின்காரன் சம்பாரிச்சு போறான். இங்க இருக்கிற பொருளை ஃபுல்லும் விவசாயிக்கு இன்னைக்கு பிச்சைக்காரனா இருக்கிறான். விவசாயி வந்து உலகத்திலேயே ஒரு முதுகெலும்பு, ஒரு பெரிய ஆதாரமே விவசாயம் தான். நீ கார் வாங்கிருவ, வாங்கிட்ட, வீடு வாங்கியாச்சு வாங்கியாச்சு, இடம் வாங்கிட்ட வாங்கிட்ட, சோத்துக்கு சோறு என்ன பண்ணுவேன்? விவசாயத்தான் கொடுக்கணும். இதே நார்வே நாட்டுல பாருங்க, அடியில பாத்திரத்துல சுரண்டிட்டு குழந்தைங்க ஒரு வாய் சோறு கலையிறாங்க. விவசாயம் குறைஞ்சிச்சுன்னு சொன்னா எல்லாம் வாழ்றதுக்கே தகுதி இல்லை. இன்னும் அடுத்தது நம்ம சொல்ல போனோம்னா மனித விலங்கு மோதல் நீலகிரி மாவட்டத்துல அதிகமா இருக்குது. வனத்துக்குள்ள ஏன் போகல? அங்க இருக்கிற மரத்தை வனத்துறையை அறுத்து வித்துருச்சு. காட்டுக்குள்ள நீங்க போகாதீங்கன்னு மக்களை ஏன் தடை விதிக்கிறாங்க? அங்க நடக்கிற திருட்டு விஷயம் எல்லாம் வெளியே தெரிஞ்சிருந்து தான் உங்களை காட்டுக்குள்ள விடுறது இல்ல. மாடு மேய்க்க அனுப்புறது கிடையாது. யானை வழித்தடம்னு சொல்லி நீங்க குழி எடுத்து வச்சிருக்கிறீங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அந்த இடத்துல ஆடு மாடு மேய்க்க போகலாம். அதே ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஏழை எளிய மக்களுடைய ஆடு மாடு எல்லாம் குப்பை தொட்டியில மேயுது, பிளாஸ்டிக் சாப்பிடுது, வயிறு செத்து போகுது. தண்ணி அதே மாதிரி பால் வந்து குழந்தைங்களுக்கு சொல்றோம் கொடுங்க, பால் வந்து ஒரு டம்ளர் கொடுங்க, குழந்தை உடல் ஆரோக்கியம் ஆயிரும். அப்பா உங்களுடைய உடம்பு வந்து பலவீனம் ஆயிடுச்சா ஒரு டம்ளர் பால் குடிங்க. ஏன் மாடே இல்ல, எப்படி பாலை கொடுப்பேன்? அடுத்த மாநிலத்திலிருந்து பால் பிச்சை எடுத்துட்டு கிடக்கும் தமிழ்நாட்டுல இன்னைக்கு. எல்லாம் ஒவ்வொன்றுமே சிந்திக்க அடிப்படை தேவைகள் தான் இது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே. அப்ப இதை பண்றேன் அதை பண்றேன்னு சொல்லி உருட்டி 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 இங்க பாருங்க வயிறு எரியுது. இந்த அஞ்சு பத்து அஞ்சு கிலோ அரிசி பத்து கிலோ அரிசி நம்மளால வாங்க முடியாதா? இதெல்லாம் ஏமாற்று வேலை. மக்களே கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. இப்ப உண்மையிலுமே நான் சொல்றேன், வரக்கூடிய தலைமுறைகளை திரும்பவும் இதே மாதிரி மூன்று வாட்டில நின்று கத்த வச்சிடாதீங்க. செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் தேவ வார்த்தைகள். வான தூதராக வந்திருக்கிறார். மறுபடியும் நீங்க கைவிட்டுறாதீங்க. நாங்க சொல்லிட்டோம், இது என்னடா இவன் நாம் தமிழர் கட்சி வந்தாலுமே சத்தமா பேசுறோம். அத்தனையும் வலி. ஏன் அண்ணன், ஏன் சித்தப்பா, ஏன் அண்ணன் மகன், ஏன் அண்ணன் பொண்ணு சீரழிக்கிறாங்க. கருப்பு எல்லாமே அந்த இடத்துல வந்து பாலியல் பலாத்காரம் கண்ணு முன்னாடி நடக்குது. நாளைக்கு கேஸ் ஆயிரும்னு சொல்லிட்டு அவங்க விட்டுட்டு போயிடுறாங்க. நடு ரோட்ல இந்திக்காரன் தமிழன் இன்னைக்கு அடிக்க ஆரம்பிச்சுட்டான். என்ன பண்ணிட்டு இருக்க போறீங்க நீங்க? சொந்த தமிழ்நாட்டிலேயே நம்ம அகதிகளா வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது புரியுதா இல்லையா உங்களுக்கு எல்லாம்? அதே போல ஒவ்வொரு இடத்துலயுமே சொல்றேன் நான், ஆசிரியர்களுக்கு பிரச்சனையா சீமான் அண்ணா வந்து கொஞ்சம் பேசுங்க, தூய்மை பணியாளர்களுக்கு பிரச்சனையா பிரச்சனையா சீமான் அண்ணா நீங்க வாங்க, மருத்துவர் பிரச்சனையா சீமான் அண்ணா நீங்க வாங்க. அவன் முதலமைச்சர் நம்ம சீமான் அண்ணன் தானே. ஏன்னா வந்து தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது நமது முதலமைச்சர். அவர் பொம்மையா தான் இருப்பாரு.
பெரிய பெரிய ஏ ஃபோர் சீட்ல வருவாரு அதை விஜய் அண்ணா. இவர் வந்து துண்டு சீட்டு. நாங்க டிக்கெட் கூட வைக்காம பேசிட்டு இருக்கோம். ஏன்னா வழி எங்களுடைய வழி இது. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விவசாய சின்னத்துக்கு வாக்களிச்சு செந்தமிழன் சீமான் அவர்களை ஆட்சி அமர ஆட்சியில் அமர வைக்க நாம் தமிழர் பிள்ளைகள் உண்மையுமே சூடு சொரண வெக்க மானன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னு சொன்னா, நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தா தமிழர்களை தமிழர் மண்ணிலே தமிழர்கள் ஆள வேண்டும் என்ற வெறி கொள்ளுங்கள், இனவெறி கொள்ளுங்கள், ஜாதி வெறியை விட்டு விடுங்கள். என்ன ஜாதி? ஜாதியினால தான் தமிழ்நாட்டுல ஒவ்வொரு இடத்துலயும் பிரிச்சு வச்சிருக்காங்க. உங்களுக்கு புரியுதா புரியலையா? கேரளால பாருங்க, அவங்க ஆட்சி அவங்களுடைய தகப்ப ஆண்டுகிட்டு இருக்காங்க. கர்நாடகால பாருங்க, உள்ள நீங்க நுழைய முடியுமா? இந்த மாதிரி தமிழ்ல தான் ஃபுல்லா இங்க இருக்குது. ஏதோ பரவாயில்ல சந்தோஷப்படுறேன், இந்த பக்கம் திருப்பி பாக்குறேன், ஆஹ் அங்க நல்லா இருக்குது. அந்த இடத்துல ஆங்கிலத்துல அதே மாதிரி பெட்ஸ் கலெக்ஷன்ஸ் சூப்பர் நல்லா இருக்கு. அந்த மாதிரி தான் இருக்கணும். ஏன் தமிழ்நாட்டுல எப்படி எல்லாம் அழிக்கலாம்னு பாக்குறாங்க பாருங்க. அது நடந்திருக்கு. ஒரு சின்ன எனக்கு கொடுத்துருக்க டைம் கொஞ்சோண்டு. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்துல அயோத்திய பண்டியதாசன் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாரு. அயோத்திதாசன் சொல்லி சொல்லுவாங்க. இன்னைக்கு சொல்றாங்க சமூக நீதியை பத்தி பெரியாரும் அம்பேத்கரும் பேசுனாங்கன்னு இப்பத்த தலைமுறைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துட்டு இருக்காங்க. ஆனால் பெரியாருக்கு முன்னாடியே முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே நமது நீலகிரி மலை மாவட்டத்துல நம்மள அயோத்திதாசன் வாழ்ந்துட்டு போயிருக்காருப்பா. சமூக மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக இதே விக்டோரியா மாகா மாகாணத்துல சென்னையில பிரிட்டிஷ் ஆட்களை காங்கிரஸ் மூலியமா நடந்த ஒரு கூட்டத்துக்கு அயோத்திதாசன் ஒரு பிரதிநிதியாக நீலகிரி மலை மாவட்டத்திலிருந்து போயிருக்கார். ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய சொந்த சகோதரி தனலட்சுமி அவர் திருமணம் செய்திருக்கிறார். நமது நமது சமூகத்திற்காக நீர்நிலை அகல் அகலப்படுத்தி கொடுக்கணும்னு, சாலை வசதி செஞ்சு கொடுக்கணும்னு, கல்வி வசதிகளை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னும் பெரிய குலத்தில் உள்ளவர்கள் இந்த சாலையில் கூட நடக்கக்கூடாது, கோயிலுக்கு தடை விதிக்கப்பட்ட காலம் அது. ஆனால் அவர் போய் ஒரு குரல் கொடுத்திருக்கிறார் அந்த இடத்துல. ஆனால் அதை வந்து பிரிட்டிஷ் காலத்துல நீலகிரிக்கு கொடுக்கப்பட்டது. இன்னும் போராடி கொண்டிருக்கிறோம். அப்ப எத்தனை அயோத்திதாசர்கள் இங்க வர வேண்டும்? இன்னும் தமிழர்கள் எழவில்லை என்றால் அடுத்தவர்கள் ஆட்சி இந்த இடத்துல நடக்கும். இந்திக்காரன் ஒரு கோடி வந்தாச்சு, அவன் அவன் கவுன்சிலர் நின்றுட்டு போக போறான். அவன் வந்து சொல்லுவான், எங்க ஊர்ல தண்ணி வரலமா கே அப்படின்னுமா. அப்பா ஒரு பரோட்டா போட போறான், ஹோட்டல்ல போறான், கே நம்மள உயிர் போயிடும் அதுக்குள்ள. அதை புரிஞ்சுக்கங்க. மொழி அழித்தால் தன்னுடைய இனம் அழியும். வெல்லட்டும் நாம் தமிழர். நமது தலைவர் பிரபாகரன் வாழ்க. என்னை இந்த மேடையில் அமர வைத்து இன்றைக்கு இந்த அளவுக்கு நான் ஒரு சாமானிய மக்கள் மனிதன் தான். நானுமே ஒரு மசினகுடி கிராமம், ஒரு ஆதிவாசி பழங்குடியினர் கிராமம். அந்த கிராமத்தில் சாதாரண கவர்மெண்ட் ஸ்கூலு, சாதாரண கவர்மெண்ட் இல்ல, அந்த காலத்துல நமது காமராஜ் ஐயா திறந்து வச்ச கவர்மெண்ட் ஸ்கூலு, அதுல படிச்சு வந்தவன் தான். நான் பெரிய பட்ட படிப்பா பிஏவா பிகாம் எல்லாம் ஒண்ணும் படிக்க கிடையாது, சரிங்களா? அந்த காட்டு ஊர்ல படிச்சு இன்னைக்கு நான் மேடையால பேசுறேன்னு செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒருவரே காரணம்.
இன்னும் இப்படிதான் அவர் பத்த வைத்த தீ எல்லா பக்கமும் பொரியும், எழும்பும். அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் நற்செய்தியானது எல்லா இடத்திலும் விதை போட்டு விட்டார், முளைத்துக் கொண்டிருக்கிறது. இது சாகும் விதை அல்ல, எல்லாம் முளைக்கும் விதைதான். வெல்லட்டும் நாம் தமிழர். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவும் இலக்கை வென்றாவும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.